Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அக்காவின் aathangam. தங்கச்சியை மட்டும் நல்ல கணவரை அமைச்சு கொடுத்து அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு, என்னோட வாழ்க்கை நல்லா இல்லையேன்னு புலம்புற அக்கா. இதுக்கு பெற்றோர் எடுத்த முடிவு என்ன கேட்போமா? அக்காவின் aathangam. தனது தங்கை ரம்யா கட்டியுள்ள புது வீட்டின் புண்ணியர்ச்சனைக்கு சென்று வந்த பின் மிகவும் கவலையில் ஆழ்ந்தாள் நித்யா. கையாலாகாதவனுக்கு நம்மை கட்டி வைத்து விட்டார்கள், இந்த ஜென்மமே நமக்கு வீணாகி விட்டது என தனக்கு தானே புலம்பிக் கொண்டு கண்ணீர் வடித்தாள். ஊரிலிருந்து தன் தாய் கமலம் அலைபேசியில் அழைத்ததை நிராகரித்தவள் 10 முறை அழைத்த பின் எடுத்து பேசினாள். சொல்லு, எதுக்குடி புண்ணியர்ச்சனைக்கு வந்துட்டு ரம்யா கிட்ட சொல்லாம கூட பஸ் ஏறி போன? அவ வீட்டுக்காரர் என்ன நினைப்பார்? ரொம்ப வருத்தப்பட்டார். கிளம்புறேன்னு நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கார்லையே அனுப்பி வச்சிருப்பார். நீ ஓட்டு வீட்டில் இருக்கிறேங்கிறதுக்காக அவ வீடு கட்டாம இருப்பாளா? அவ யோகம் அப்படி. நாங்களா கொடுத்தோம்? அவ வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறார், பொண்டாட்டிய சந்தோஷமா இருக்கட்டும்னு கட்டி கொடுத்துருக்கார். சொல்லி முடிச்சிட்டியா, இல்லை இன்னும் பாக்கி இருக்கா? நாங்க என்ன பண்ண முடியும்? எங்க சக்திக்கு உங்க 2 பேரையும் ஒரே மாதிரி படிக்க வச்சு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து சீமந்த செலவு, டெலிவரி செலவுன்னு பார்த்துட்டோம். குழந்தைகளையும் ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் காப்பாற்றி அனுப்பினோம். கவர்மெண்ட் ஸ்கூல் வாத்தியாரு உங்க அப்பாங்கிறத மறந்துடாத. ஏதோ கடன் இல்லாமல் ஒரு வீடு இருக்குது, பென்ஷன் வரதை வச்சு சிக்கனமாக காலத்தை ஓட்டுறோம். நீ வாத்தியாரை கட்டினதுனால ஓட்டிக்குவ, அவளும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற ஐடி புருஷனை கட்டிட்டோம்னு ஆட்டம் போடுறா. நான் தான் லட்சணமும் இல்லாமல் லட்சத்தை தொட்டே பார்க்க முடியாத ஒரு குடிகாரனை கட்டிட்டு குழந்தைகளை எப்படி படிக்க வைக்க போறேன்னு தெரியாம வாழறேன். எங்கேயாச்சும் ஆத்துலையோ கிணத்துலையோ குதிச்சு செத்து போலாம்னு நினைச்சு அழறேன். அதிர்ச்சியில் அடியை பேசுறா பாரு பேச்சு. செத்து போறதுக்கா உன்னை பெத்து வளர்த்தனன்? நீ பேசாம நம்ம வீட்டுக்கு வந்துரு என்ற ஆயுசுக்கும் நான் பார்த்துக்கிறேன். மகளை நினைத்து தேம்பி அழுதாள் கமலம். பக்கத்தில் உள்ள ஜவுளி கடைக்கு குறைந்த சம்பளத்தில் வேலைக்கு செல்லும் நித்யா இரவு நேரத்தில் வீட்டில் டெய்லர் வேலையும் செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தில் குடும்பம் நடத்தினாள். ஆனால் கார் டிரைவர் வேலைக்கு செல்லும் கணவன் நிகனோ கையில் கிடைக்கும் பணத்திற்கு மது குடிப்பதோடு நண்பர்களுக்கும் வாங்கி கொடுத்து பணம் தீர்ந்த பின் போதையுடன் நடு இரவில் வீட்டுக்கு வருவான். சில சமயம் நண்பர்களையும் வீட்டிற்கே அழைத்து வந்து சமைத்து போட சொல்லுவான். திருமணமாகிய 5 வருடங்களில் ஆண் பெண் என 2 குழந்தைகளுக்கு தாயானவள் அதன் பின் கடந்த 5 வருடங்களாக கணவன் மனைவியாக வாழாமல் கடமைக்கு வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஆனால் தங்கை ரம்யாவோ திருமணமாகி 8 வருடங்களில் தன் வீட்டை எட்டி கூட பார்க்க வரவில்லை. வீடு புண்ணியச்சனைக்கு அழைக்க வந்த கணவனும் மனைவியும் சாப்பிடக்கூட விரும்பாமல் காப்பி மட்டும் குடித்துவிட்டு சென்றதை நினைத்து தன்னை மதிக்கவில்லை என வருந்தினாள்.
ஒரு நாள் தாய் வீட்டிற்கு சென்றிருந்த போது, இருந்தா ரம்யா மாப்பிள்ள மாதிரி இருக்கணும், கல்யாணத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவளை பிரிஞ்சு இருந்ததில்லை என தனது தாய் தன்னிடம் சொன்னதை கேட்டு கோபத்தின் உச்சத்துக்கே போனாள் நித்யா. ஏமா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவ அப்படி வாழறா இப்படி வாழறான்னு வாழ வெட்டியா வாழ்ற என்கிட்ட சொல்லலாமா? நானும் ஒரு பொண்ணு தானே, எனக்குன்னு கனவுன்னு ஆசை இருக்காதா? யார்கிட்ட எப்படி பேசணும் எதை பேசணும்னு முதல்ல தெரிஞ்சு வச்சுக்க. எப்ப பார்த்தாலும் ஒன்றை சின்ன பொண்ணு புராணமே பாடாத, அதுவும் என்கிட்ட பாடாத சொன்னவள் கண்ணீர் சிந்தினாள். அன்று முதல் தன் தாயிடம் அலைபேசியில் பேசுவதை குறைத்து கொண்டாள். பிறந்த வீட்டிற்கும் செல்ல விரும்பாதவளாய் இருந்தாள். நித்யாவின் மனமுடைந்த பேச்சை கேட்ட தாய் தன் கணவனையும் அழைத்து கொண்டு அன்று மாலை வேளையில் நித்யாவின் வீட்டிற்கு வந்தவள் மகளை கட்டிப்பிடித்து கண்ணீர் சிந்தினாள். பதிலுக்கு மகள் நித்யாவும் அழுதாள். நீ உள்ளதை பேசவும் மாட்டேங்கிற, மாப்பிள்ளையும் திருந்தி வாழ்ற பாட்டை காணோம். நாங்க பண்ண தப்புக்கு நாங்க தான் சாகணும். கல்யாணமாகி 4 வருஷம் குழந்தை இல்லாம கோவில் கோவிலா போய் தவமிருந்து பிறந்தவடி நீயே, ஒன்ற மேல பாசம் இல்லாம இருப்போமா? உனக்குன்னு ஒரு நேரங்காலம் வர்றபோது ரம்யால விட பெருசா வீடு கட்டி போடலாம், நீ கவலைப்படாத. மகளின் மனதை தேற்றினாள் தாய் கமலம். அடுத்த நாள் தங்களது குடும்ப ஜோதிடர் ராகவனிடம் நித்யாவை அழைத்து கொண்டு சென்று அவளது ஜாதகத்தை கொடுத்து எதிர்காலம் பற்றிய கேள்விகளை கேட்டனர் அவளது பெற்றோர். ஒரே வயிற்றுல பிறந்தாலும் நாளும் நேரமும் மாறும்போது கோலும் கட்டத்துல மாறும். அதுக்கு ஏத்தாப்புல தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். ரெட்டை பிறவியோ ஒரே பிரசவத்துல பிறந்தாலும் ஒரு பாகை மாறினாலோ கிரக குணம் லக்ன குணம் மாறி போறதுனால தான் ஒருத்தருக்கொருத்தர் வாழ்க்கை மாறுபட்டும் வேறுபட்டும் இருக்குது. நித்யா பிறந்து 2 வருஷம் கழிச்சு பிறந்த ரம்யா வாழ்க்கை எப்படி ஒரே மாதிரி இருக்கும்? ஒருத்தருக்கு மாளிகையில வாழ்ற யோகம், ஒருத்தருக்கு சாதாரண வீட்டில் வாழ்ற யோகம். பிறப்பு நேரத்தை பொறுத்து அமையுமானாலும் காலம் மாறும்போது எல்லாம் மாறும் என கூறியதை கேட்டபோதே அலைப்பாய்ந்த நித்யாவின் மனம் கஷ்டம் நிரந்தரமில்லை என அறிந்ததால் கவலையற்று சாந்தமானது. இந்த பூமியில பிறக்கிற எல்லாருக்குமே சில கிரகங்கள் யோகத்தை கொடுக்கும், சில கிரகங்கள் வாழ்க்கையே கெடுக்கும். சில பேருக்கு சின்ன வயசுலையும், சில பேருக்கு நடு வயசுலையும், சில பேருக்கு பின் வயசுலையும் யோக காலம் வரும். எப்படி காலப்பட்ட காலம் எப்படி நடக்கணும்னு தெரிஞ்சுக்கிற அற்புத கலைதான் ஜோதிடம். நித்யா ரம்யாவை விட யோகமான ஜாதக அமைப்போட பிறந்தவள் தான். ஆனா அந்த யோக காலம் இன்னும் 4 வருஷம் கழிச்சு தான் தொடங்கும் என ஜோதிடர் கூறியதை கேட்டவளுக்கு நம்பிக்கை மனதில் ஊற்றெடுத்தது. யோகமா இருந்தாலும் தோஷமா இருந்தாலும் அதனோட திசையில தான் அதுக்கான பலன் கொடுக்கும். தோஷ கிரக திசை சந்தோஷத்தை கெடுக்கும், யோக கிரக திசை சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த யோக திசை நடத்தும் போது நம்மோட ஆசை மட்டுமல்ல பேராசையும் நிறைவேறும். வீடு கார்னு வசதியா தேவையானதெல்லாம் நிறைவேற்றி நிறைவா வாழ முடியும். அதே சமயம் இப்ப நடக்கிற தோஷ திசை யாரை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் 10 பொருத்தமும் இருந்திருந்தாலும் திசை கூறால இப்படிதான் சந்தோஷம் இல்லாம கஷ்டப்பட வைக்கும். அதனால கணவனை குறை சொல்லாம வருத்தப்படாம அனுசரிச்சு வருமானத்துக்கு ஏத்தாப்புல சிக்கனமா வாழ்ந்தா நல்ல காலம் வரும்போது நல்ல திறமையான மனுஷனா அவரும் மாறிடுவார், அன்பாகவும் நடந்துக்குவார்.
குடிக்கிறதையும் நிறுத்திக்குவார். ஜோதிடரின் இந்த நம்பிக்கை மிகுந்த வார்த்தைகள் நித்யாவை மட்டுமில்லாமல் அவளது பெற்றோரையும் மகிழச் செய்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீட்டில் இந்த விஷயம்லாம் நடக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிறைய அக்கா தங்கச்சி இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரதான் செய்யும். அதுவும் தங்கச்சி வந்து நல்லா வாழ்ந்து வீடு கட்டி பெரியாளாகும்போது தன்னோட கணவன் நல்லா இல்லையே அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த அக்காவுக்கு மனசு ஆதங்கப்பட தான் செய்யும். அதை தான் அம்மா அப்பா கிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல முடியும்? அவங்களும் ஒன்றும் இந்த பொண்ணை ஒன்றும் கைவிட்டலையே. அம்மாவும் ஏதோ ஒரு காரணத்தில் தங்கச்சியை பற்றி பெருமையாக சொல்லியிருக்கலாம். அது அவளோட மனசு கஷ்டப்படணும் கூட அந்த அம்மா யோசிக்கல. இந்த அம்மா அப்பாவும் தன்னோட பொண்ணை ஒன்றும் கைவிட்டுலையே, ஆதரவு கொடுத்துட்டு தானே இருக்காங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.